கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி முதல் வந்து ரஷ்யா உக்ரைன் போர் வந்து தொடர்ச்சியா நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இப்ப ரஷ்யாவுக்கு பல நாடுகள் வந்து உதவி செய்து, அதே போல உக்ரைனுக்கு வந்து பல நாடுகள் வந்து உதவி செய்து, அதாவது ஆயுதங்கள், பொருளுதவி, பண உதவி, ஸோ மற்ற விஷயங்கள் எல்லாமே செய்யறதுனால இது ரெண்டும் வந்து என்னன்னா மோதிக்கிட்டே இருக்கு. பல உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு ரெண்டு சைட்லயுமே. அப்பப்போ வந்து என்னன்னா ட்ரோன் தாக்குதலும் நடைபெற்றிருக்கு. சமீபத்துல சில நாட்களுக்கு முன்பு உக்ரைன் ராணுவ சைட்ல இருந்து ஒரு பெரிய ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தாக்குதல் வந்து அஞ்சு விமானப்படை தளங்களை வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க உக்ரைனோட ராணுவ படைகள். இவங்க எப்படி பண்ணிருக்காங்கன்னா, உக்ரைனோட எல்லையிலிருந்து அந்த அஞ்சு ரஷ்ய விமானப்படை தளங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து அதிகபட்சம் ஆறாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. ரஷ்யாவின் வந்து வான் பாதுகாப்பு வந்து ஒரு கவசமானது, ஒரு வலுவானது. நீங்க வந்து இங்க இருந்து போய் நீண்ட தூரம் போய் வந்து விமான தாக்குதலோ ட்ரோன் மூலமோ நீங்க வந்து பண்ண முடியாது, அதுக்குள்ளேயே அவங்க சுட்டு வீழ்த்திடுவாங்க. ஸோ இப்படிதான் இருந்துச்சு. இதனால வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவோட எல்லைக்குள்ள வந்து உள்ள போறாங்க. உள்ள போய் ஒரு குடோன்ல வந்து என்னன்னா இவங்க வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிளான் பண்றாங்க. சோ அதாவது ரஷ்யாவுடைய விமானப்படை தளங்களை வந்து தாக்கணும்னு. இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆபரேஷன் ஸ்பைடர் வெப்புன்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து மேற்கொள்றாங்க. இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, எஃப்வி ட்ரோன்ல வந்து முதல்ல வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து புகுத்துறாங்க. இந்த ஒன்றரை வருஷம் கடுமையான உழைப்புக்கு பிறகு நூத்தி பதினேழு ட்ரோன்களை வந்து பார்ட் பார்ட்டா பிரிச்சு ஒரு மரப்பெட்டி ஃபுல்லா மரப்பெட்டியில வச்சு லாரிகள் மூலமா ரஷ்யாவோட உள்ள எல்லைக்குள்ள உள்ள வந்து போறாங்க. போய் வந்து என்னன்னா ரஷ்ய பகுதியில இருக்க ஒரு குடோன்ல வந்து சேமிச்சு வைக்கிறாங்க. இந்த அஞ்சு ரஷ்ய விமானப்படை தளங்களை வந்து குறிபார்த்து தாக்குறதுக்காக ட்ரோன்கள் வந்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டேட் வந்து முடிவு பண்றாங்க. முடிவு பின்னாடி அந்த குடோன்ல இருந்து அந்த பாட் பாட்டா இருக்கிறதெல்லாம் பொருத்தி ஒரு ஸ்டேஜ்ல வச்சுட்டு இவங்க வந்து என்னன்னா பிளான் பண்ணபடி அஞ்சு லாரிகள்ல வந்து மரப்பெட்டிகள்ல வச்சிருந்தனால அஞ்சு லாரிகள்ல வந்து கிளம்புது, வெவ்வேறு பகுதிக்கு போகுது. ஸோ இப்படி போறப்ப வந்து லாரி ஓட்டுநருக்கு தெரியாது இது உள்ள வந்து ட்ரோன் இருக்குன்னு தெரியாது. ஸோ அவங்க பாட்டு வண்டியை ஓட்டிட்டு போறாங்க. அவங்க சொல்ற அதாவது ஓனர்னு வந்து போன்ல தான் வந்து கம்யூனிகேஷன் கொடுக்குறாங்க. ஸோ இப்படிதான் போகுது. இவங்க வந்து இவங்களுக்கான பேமெண்ட் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இவங்க கம்யூனிகேஷன் பண்ணால் ஒரு இது வந்து பெட்ரோல் பங்க் பக்கத்தில் வந்து நிற்க சொல்றாங்க. நிக்கிட்டு நிற்க சொல்லிட்டு வந்து ஃபோனில் என்ன சொல்றாங்கன்னா, அதை வந்து அந்த கேட்டை வந்து லாரி பின்னாடி இருக்க அந்த கதவை வந்து திறந்து விடு அப்படி திறந்து இப்படி பார்த்துருக்காரு. பார்த்தா ட்ரோன் சர்ரு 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 சர்ருன்னு பறந்துருக்கு. ஸோ இது ஒரு கேட்டகரி. இது மாதிரி வந்து என்னன்னா ஒரு சில இடத்துல வந்து அந்த மரப்பெட்டியை பிச்சுக்கிட்டு ட்ரோனே வந்து உடச்சிட்டே வெளியில வந்திருக்கு. வண்டி ஓட்டி போயிட்டு இருக்காரு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல இது வந்து ஒரு லாரி டிரைவர் சொல்றாரு. இப்படி வந்து அஞ்சு இடத்துல அஞ்சு சம்பவங்கள் சேர்ந்து இருக்கு. ஒரே ஒரு இடத்துல மட்டும் லாரி டிரைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த ட்ரோன்கள் வந்து நூத்தி பதினேழு ட்ரோன்கள் அஞ்சு விமானப்படை தளங்களையும் வந்து குறி பார்த்து அடிச்சு தூக்குது. இப்போ வந்து என்னன்னா ஒரு ட்ரோன், இந்த வகையான ட்ரோன் வந்து என்னன்னா உக்ரைன் ராணுவ சைடு வந்து செய்யப்பட்ட இந்த வகையான ட்ரோன்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்திய மதிப்படி நாற்பதாயிரம்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு விமானப்படை தளத்தையும் வந்து ரஷ்யாவுடைய அஞ்சு விமானப்படை தளத்தையும் சுக்குநூறா உடைச்சிருக்கு. அதை ரஷ்யா இதுக்கான செலவு வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரம் கோடி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனை வந்து ரஷ்யா உக்ரைன் மட்டும் பிரச்சனையா இல்ல, இது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து பின்னாடி ஒரு பெரிய தலைவலியா மாறப்போகுது. தனி மனிதனை தாக்கக்கூடிய அளவுக்கு இந்த ட்ரோன்கள் வந்து வேலை செய்ய போகுது.